ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Pandiyan ஸ்டோர்ஸ்க்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மீனா காசை கொடுத்தோன்னா அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. செந்திலும் கதிரும் அவங்க பாண்டியன் பாட்டுக்கு அங்கிட்டு போயிடுறாங்க. பார்க்குறாங்க, என்ன அண்ணி ஏது அண்ணி அப்படிங்கல. இல்லை நான் லோன் ஏற்பாடு பண்ணியிருந்தேன், அதுக்கு இடையில வர்றதுக்கு லேட்டாகவும் அங்கேயே தெரிஞ்சவங்க மூலமாக நான் பத்து லட்சத்தை கைமாத்தா வாங்கினேன், வட்டிக்கு தான், அப்புறம் ஒரு மாதத்துக்குள்ள அந்த லோன் வந்துட்டு அந்த காசை அடைச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. மீனா அண்ணியை பார்த்துட்டு மீ அண்ணி அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக நினைக்கிறாரு. செந்தில் பார்க்குறாங்க, மன்னிச்சுக்க மீனா, நான் நீ சொன்ன அப்பவும் நான் என்ன சொல்கிறதுனே மன்னிப்பு கேட்க கூட எனக்கு அருகதை இல்லை மீனா அப்படிங்கிறாங்க. விடுங்கங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா நான் விட்டுற முடியுமா அப்படிங்கிறாங்க. உண்மையிலே நீ எனக்கு பொண்டாட்டியை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் மீனா அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆள் வருது போலீஸு. மீனா யாரு அப்படின்னு கேட்டு வராங்க. எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க போலீஸை பார்த்தோன்னே. ஏன் ஏன் என்ன எதுக்கு அப்படின்னு கேட்கல. இங்கே பாண்டியன் கோமதி எல்லாரும் எதுக்கு சார் மீனாவை கேட்டு வரீங்க, அவளாம் எந்த தப்பும் பண்ண மாட்டாளே அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா நினச்சிட்டீங்க, எந்த தப்பு பண்ணல அந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு தப்பு பண்ணதுனால தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதனால தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனை என்ன அப்படிங்கிறாங்களா. ஏம்மா நீங்கள் பத்து லட்ச ரூபா ஒரு ஆள்கிட்ட கடை வாங்கினீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பேர் கடன் இல்லைம்மா, லஞ்சம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறாங்களா. என்னது லஞ்சமா, நான் லஞ்சமெல்லாம் வாங்கலைங்க, கடன் தாங்க வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா லஞ்சமா கடனானு ஸ்டேஷனில் வச்சு பேசலாம், கிளம்புங்கம்மா அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் நான் யார்கிட்டையும் லஞ்சம் வாங்கலை சார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கலே பாண்டியன் பார்க்குறாரு, என்ன நடக்குது மீனா அப்படிங்கிறாங்களா. மாமா அது வந்து மாமா, டே என்னடா உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் கதிர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. அண்ணன் வந்து இந்த மாதிரி வேலைக்கு கொடுத்துட்டாரு, பணம் இல்லாமல் தவிக்கவும் அண்ணி லோனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதுக்கிடையில பணம் லேட் ஆகுது, இந்த மாதிரி அத்தை வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதனால தான் மீனா அண்ணி இவங்ககிட்ட கடை வாங்கியிருக்காங்க, ஆனால் இவர் லஞ்சம் வாங்கினேன்னு பொய்யா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்களா. இங்கே போலீஸ்காரங்க, இங்கே பாருங்க, நீங்கள் ஆள் ஆளுக்கெல்லாம் பேசாதீங்க, இவங்க மேலே புகார் வந்திருக்கு, பத்து லட்ச ரூபா இவங்ககிட்ட வாங்கியிருக்காங்கன்னு நீங்களே இப்போ உண்மையை ஒத்துக்கிட்டீங்க, லஞ்சம் தான் வாங்கியிருக்கீங்க, ஏதோ ஒரு பிரச்சனை, இட பிரச்சனை, அந்த பிரச்சனை, இதுக்காண்டி உங்களுக்கு வந்து நைஸாக தாஜா பண்ணி விட்றேன் அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு எழுதி சைன் போட்டு கொடுத்துருக்கீங்க, அதுக்காக உங்களை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்களா. கைது பண்ணுறேன்னு சொன்னோன்னு அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்படிலாம் இல்லைங்க, என் மருமக அப்படிலாம் செய்ய மாட்டா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, சத்தியமாக நான் இவர்கிட்ட லஞ்சம்லாம் வாங்கலைங்க, நான் வட்டிக்கு தாங்க வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. இது அதெல்லாம் முடியாதுமா, பணம் கொடுத்ததை கரெக்டாக ஃபோட்டோ பிடிச்சி வச்சிருக்காங்க, இங்கே பாருங்க ஆதாரத்தோட வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்ற வீட்டுல இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமா சிரிக்குதுங்க. என்னன்னே சூப்பராக மாட்டி விட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வராங்க. போலீஸ் அப்படியே மீனா கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க, லேடிஸ் போலீஸ். அதுக்கப்புறம் சார் என்ன சார் இவங்களை இழுத்துட்டு போறீங்களா, பரவாயில்ல சார், சூப்பர் சார் அப்படிங்கிறாங்க. அப்பதான் பாக்குறாங்க இதுக்கு பின்னாடி எல்லாத்துக்கும் இவன் தான் இருக்கான் போல இருக்கு அப்படின்னு மீனா சொல்றாங்க. பாண்டியன் வந்துட்டு கத்துறாரு, ஏ சத்திவேலு என்ன நினைச்சிட்டு இருக்க, என் குடும்பத்தை அப்படியே அடியோட அழிக்க நினைக்கிறியா அப்படிங்கிற கதிர் பாக்குறாங்க. இதெல்லாம் ஓ வேலை தானா அப்படிங்கிறாங்க. சார் இதுங்க அப்படிதான் சார் பேசுங்க, இழுத்துட்டு போங்க சார், இவங்க என் இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணாங்க, நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், சும்மா கேட்டதுனால இல்லைன்ட்டாங்க, அதனால இவர் மூலமாக பத்து லட்சம் பணத்தை கொடுத்து விட்டேன், பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டு எனக்கு சைன் போட்டு தரேன்ட்டாங்க, இங்கே பாருங்க சைன் போட்டிருக்கா பாருங்களேன், அந்த இடத்த எனக்கே கொடுத்துட்டாங்க அப்படின்னு பக்காவாக அவங்க மாற்றிக்கிட்டாங்க அவங்க பேருக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொன்ன கையோட இங்கே பார்க்குறாங்க போலீஸ்காரங்க. அப்புறம் என்னம்மா அந்த இடத்த நீ மொதல் வாரம் போய் இடிச்சிருக்கிற, இப்போ பத்து லட்சத்தை வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்ட, இதுக்கு மேலே என்னம்மா ஆதாரம் வேணும் கிளம்புங்கம்மா அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்த்தா அப்படியே அழுகுறாங்க. மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்க்குறாங்க, அட பாவிகளா ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, அந்த புள்ள என்னடா பண்ணுச்சு பாவம், ஏமா உன் மயம் மட்டும் இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணுனா அடைச்சி இடிச்சு அரசாங்கத்தில் தூக்கி கொடுத்தா அவ விட்டு முதல்ல நாங்கள் எடுத்தோம், என்ன பண்ணுனா அவளை நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், நீ என்னம்மா அவளுக்கு சப்பக்கட்டு கட்டிட்டு வர அப்படின்னு சொல்லி இங்கே அப்பத்தா என்ன பண்ணுறாங்க, வேகமாக ஓடி வர்றாங்க. ஐயா ஐயா நில்லுங்க நில்லுங்க, போலீஸ் ஜீப்பில் ஏற்ற போகிறாங்க மீனாவை, நில்லுங்க நிறுத்துங்க அப்படின்ட்டு வராங்க. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கல, இது எல்லாத்தையும் பண்ணது இவங்க இல்லை, என் மயன்தான் பண்ணது அப்படிங்கிறாங்களா. என்னது உங்கள் மயனா அப்படிங்கல, ஆமாம் இந்த இவனை கூட்டி கொண்டே வச்சு அடிச்சு விசாரிங்க எல்லாத்தையும் சொல்லுவான் அப்படிங்கிறாங்களா. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அப்போ தான் சொல்லுது, வேணுக்கிட்டே இந்த பிள்ளை மேலே பணத்துக்கு அப்படியே அலையிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு பத்து லட்சத்தை இவன்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி கொடுக்க வச்சிருக்காங்க. அந்த பிள்ளை உண்மையிலே வட்டிக்கு தாங்க வாங்கியிருக்கு, இப்போ தாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு நல்லா தெரியும், நானே பெத்த பிள்ளையை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்ல, என்னையா சொல்கிறீங்க நிஜமாவா அப்படின்னு அந்த ஆளையும் பிடிக்கிறாங்க. யோ என்னையா நினச்சிட்டு இருக்க, உண்மையை சொல்லியா அப்படின்னு கேட்கல, சார் அப்படிலாம் இல்லை சார், அந்த அம்மா என்கிட்ட பணத்துக்கு வாங்குச்சு சார், என்கிட்ட தான் சார் வாங்குச்சு, லஞ்சமாக தான் சார் வாங்குச்சு அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அந்த ஆளையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்களா. அந்த ஆள் என்ன பண்ணுறேன், ஐயோ இது என்ன நம்ம மேலே இப்படி இழுத்துறாங்களே, நான்லாம் ஜெயிலுக்கு போனால் என்ன ஆகும் சார், என்ன சார் நீங்கள் சொல்ல சொன்னதை சொல்லி கொடுத்துட்டேன், என்ன என்ன உள்ளுக்கு அரெஸ்ட் பண்ணி போடுவோங்கிறாங்க, எனக்கெல்லாம் தெரியாது சார், நான் புள்ள குட்டிக்காரன், நீங்கள் கொடுத்த ஒரு லட்சம் பணத்துக்காண்டி நான் இந்த மாதிரிலாம் நான் உள்ளுக்கெல்லாம் போக முடியாது, களி திங்க முடியாது சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார், இவங்க தான் சார் வேணுக்குன்னே மீனாட்ட கொடுக்க சொன்னாங்க, அவங்க கடன் தான் சார் கேட்டாங்க, அதை வந்து இவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், உடனே இப்படி லஞ்ச பணமாக மாற்றுன்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் நான் இனாமா தரேன்னு இவங்க சொன்னாங்க, அதனால தான் சார் தப்பாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க சார், ப்ளீஸ் சார், நான் அப்புறம் மாறிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா திட்டையும் மீனா கிட்டையும் போய் கெஞ்சுறாங்க. மேடம் மேடம் என்னை விட்டுற சொல்லுங்க மேடம், ப்ளீஸ் மேடம் அப்படின்ட்டு, யோ நானே இப்போ அவங்க கைதில் இருக்கேன், என்ன என்ன விட்டுருன்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்ட்டு போய் அப்பத்தா கதிர் ராஜி எல்லாருமே பேசுகிறாங்க. அதான் உண்மையை ஒத்துக்கிட்டால அப்புறம் என்ன மீனாவை இறக்குங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்னால ஒன்றும் பண்ண முடியல, போலீஸுக்குமே கொஞ்சம் கவனிச்சிருப்பார் போல இருக்கு சக்திவேலு. ஆனால் இங்கே எல்லாம் வந்து வெட்ட வெளிச்சமாக சொல்லிட்டாங்க, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது சார் அப்படின்ட்டு மீனாவை இறக்கி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பணம் கொடுத்தான் இல்லையா அவனை அள்ளிக்கிறாங்க. சார் இவனை மட்டும் அள்ளி என்ன என்ன சார் புண்ணியம், அந்த ஆளையும் பிடிங்க சார் அப்படிங்கிறாங்க. ஏங்க அந்த ஆளை பிடிக்கணும்னா ஏதோ ஆதாரம் வேணும்ல, அதான் இவனே ஒத்துக்கிட்டானே உண்மையை அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் சக்திவேலை பிடிக்கிறாங்க. வாங்க சார் நடங்க சார் அப்படிங்கிறாங்களா. ஆ அதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, மீனா என்னை மறுபடியும் மறுபடியும் என்னை வந்து இப்படி ஆளாக்குறீல்ல, என் இடத்த பறிச்ச, அதுக்கப்புறம் இப்போ என்னைய அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு கேட்க, சார் நான் எங்கே சார் உங்களை அசிங்கப்படுத்தினேன், நீங்கள் தான் எனக்காக குழி வெட்டினீங்க, அந்த குழியில் நீங்களே தான் விழுந்துட்டீங்க, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, அதுக்கு நீங்கள் தான் முழுக்க முழுக்க ஜவாப்தாரி அப்படிங்கிறாங்க. பாண்டியனும் கதிர் வராங்க. ஏண்டா என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு பாருங்க பாண்டியன் சக்திவேலுக்கு. என் வீட்டை நீ அசைக்கவே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிட்டு போங்க சார் அப்படின்னு போலீஸ்காரவங்ககிட்ட பாண்டியன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்கிட்டு திரும்புறாங்க. அப்பத்தா பத்து கையெடுத்து நன்றி சொல்றாங்க. நீங்க மட்டும் உண்மையை சொல்லலைன்னா என்ன ஆயிருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுமா, நீயும் எனக்கு ஒரு பேத்தி தாமா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்பத்தா அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்குள்ள போயிடறாங்களா. உள்ளுக்க போன கையோட பாக்குறாங்க. கோமதி போயிட்டு, அப்பாடா நல்ல வேளை என் மருமகன் நல்லவனு அவங்களுக்கு யாருக்கு தெரியுது, என் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு பாத்தியா அப்படிங்கல. எல்லாரும் அவங்கவுங்க ரூம்குள்ள போக போறாங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் நில்லுங்க அப்படிங்கிறாங்க. பாண்டியன் வராரு. ஏமா மீனா இவ்வளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லலைல அப்படிங்கிற. ஐயோ மறந்துடுவார்னு நினச்சா மறுபடியும் ஞாபகப்படுத்துறாரே அப்படின்ட்டு, இல்லை மாமா அது வந்து மாமா அப்படி இப்படின்னு அப்படியே சமாளிக்க பாண்டியன் வந்து மயனை பார்க்குறாரு செந்தில். ஏண்டா நான் உனக்கு அப்படி என்னடா பண்ணேன், எதா இருந்தாலும் நேரம் என்கிட்ட கேட்டிருக்கலாமேடா, இப்படி ஒரு நீ கெட்டவனாடா இருப்ப, நான் உன்னை எவ்வளோ நல்லவன் நினச்சேன், நம்ம பேச்சை கேட்குறானே, நீ எது சொன்னாலும் தலையாட்டுறானே, இந்த கதிர் தான் என்னை ஏற்று ஏற்று பேசுகிறான் அப்படின்னு நினச்சேன்டா. ஆனால் எது நல்ல பிள்ளைன்னு நினச்சனோ எல்லாமே என்னை கவுக்குறீங்களேடா, ஆனால் எவனை நான் ஆகாதுன்னு நினைக்கணும், அவன் நேர்மையாக இருக்கேன்டா, நேருக்கு நேரம் மூஞ்சிக்கு நேராக பேசுகிறவ கூட நம்பிடலாம் போல இருக்கே அப்படிங்கிற அப்பான்னு மன்னிப்பு கேட்குறாரு. காலில் விழுந்து செந்தில் இருந்துட்டு மீனாவும் மன்னிப்பு கேட்குறாங்க. மீனா பார்த்து பாண்டியன் கேட்குறாரு, நீ ஏமா மன்னிப்பு கேட்கணும், என் வீட்டு கௌரவத்தை நீ காப்பாற்றிருக்கமா, என் அக்கா கிட்ட இருந்து காப்பாற்றிருக்க, இதோ இப்போ போலீஸ்காரங்க வந்தாங்க, அவங்ககிட்ட நீ உண்மையானவன் நிரூபிச்சிருக்கிற, அப்படி இருக்கையில உன்னை நான் சாமியாத்தாம கும்பிடணும், ஏதோ நீ அவனுக்கு பொண்டாட்டியாக வந்திருக்க, அதனால நீ கரை சேர்க்கணும், அவனை நீ தாமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திட்டி விட்டு வழக்கமால திட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்படியே கதிர் வந்து சூப்பர் அண்ணி சூப்பர் அண்ணி அப்படிங்கிறாங்க. ராஜியும் சூப்பர்க்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டுறாங்க. சுகன்யா வந்துட்டு நம்மளும் ஏதாவது சொல்லி வைப்போம் அப்படின்ட்டு ரொம்ப சூப்பர் மீனா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி அத்தை அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி சித்தி அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.